ஒரு காலத்தில் சரியா இருக்கிறது இன்னொரு காலத்தில் சரியா இருக்காது. எப்படின்னு கேட்குறீங்களா? இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணான் பாருங்க, அப்போ நினைச்சான் இது சரி அப்படின்னு. இப்பதான் தெரியுது இது சரியில்லை. என்ன பண்றது? இது தெரிஞ்சுக்க அவனுக்கு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. ஆனால் அந்த அம்மா
உங்களுக்கு உங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு?
அந்த வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த ஞானம் இருக்கிறனால தான் நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். இது தெரிஞ்சுக்க அவனுக்கு தான் இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. ஆனால் அந்த அம்மாவுக்கு இருபத்தஞ்சாவது நாளே தெரிஞ்சு போச்சு இது சரியில்லை அப்படின்னு. என்ன பண்ணுறது? அவர் கேட்குறாரு. அதே மாதிரி அறிவொளி இன்னொன்று சொல்லுவார், ஒரு இடத்துல சரியா இருக்கிறது இன்னொரு இடத்துல சரியா இருக்காது. அதுக்கு அவர் ஒரு உதாரணம் சொல்லுவார். கிரிக்கெட்டில் பந்து அடிக்கிறோம்ல, ஓங்கி அடித்தா கோட்டுக்கு அந்த பக்கம் போகுது, தூக்கி அடித்தா கோட்டை தொடாமல் போய் விழுகுது. அது என்ன? சிக்ஸர். அப்போ கோட்டுக்கு அந்த பக்கம் போனால் சிக்ஸர். எதில்? கிரிக்கெட்டில். டென்னிஸ் விளையாடுறான், டென்னிஸில் கோட்டுக்கு அந்த பக்கம் போனால் அவுட்டு. இங்கே அவுட்டு கிடையாது, அங்கே அவுட்டு. ஒரு இடத்துல சரியா இருக்கிறது இன்னொரு இடத்துல சரியா இருக்காது. இப்போ கும்பகர்ணனுக்கு வாங்க, அவன் அண்ணனோட பேசுறது சரியா இருக்கிற மாதிரியே உங்களுக்கு தோணுது. ஆனால் தம்பிக்கிட்ட வந்து பேசும்போது இங்கே இப்படி பேசுறான்னு கும்பனோட எண்ணமே அதுதான். அண்ணன்கிட்ட பேசும்போது அந்த இடத்துல அது சரி, தம்பிக்கிட்ட பேசும்போது இந்த இடத்துல இது சரி, அங்கே அது சரி, இங்கே இது சரி, சரியெல்லாம் எப்பொழுதும் சரி.